இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா மட்டன் வச்சு வெள்ளை குருமா தான் நம்ம பார்க்க போகிறோம். மட்டன் வெள்ளை குருமா வந்து அது வந்து சூப்பராக இருக்குங்க. எங்கள் சேனல் பார்க்குறவங்க ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் பட்டனே ஆன் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே வரும். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நம்ம அதுக்கு தேவையான பொருள் முதல் நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். இப்போ அதுக்கு நான் தேங்காய் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன முடியில் அரை முடி தேங்காய் எடுத்திருக்கேங்க. இப்போ நம்ம இதில் மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ இந்த தேங்காய் நான் சேர்த்துட்டேங்க. இந்த ஸ்பூனில் 1.5 ஸ்பூன் ஜீரகம் நான் எடுத்திருக்கேன். இப்போ இதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம் அரைக்கிறதுக்கு. இது கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு, ஒரு 6-7 பல் முந்திரி பருப்பு நான் சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை. இப்போ கசாசா சேர்க்குறவங்க கூட நீங்கள் கசாசா சேர்க்குறவங்க சேர்த்துக்கிறலாங்க. இப்போ இதோட நம்ம சோம்பு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதோட சின்ன வெங்காயம் ஒரு 2 பல் பச்சை, 2 இது சின்ன பச்சை மிளகா 2 சேர்த்துருக்கேங்க. இதோட நம்ம சின்ன வெங்காயம் அதை அரைச்சிட்டு சின்ன வெங்காயம் நம்ம அதில் அரைச்சி சேர்த்துக்கணுங்க லாஸ்ட்டில். இப்போ நான் அந்த மசாலா ரெடி பண்ணிவிட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ நம்ம மட்டன் தாளிக்க வந்து நம்ம பாத்திரம் வச்சாச்சுங்க. இப்போ நான் அதுக்கு தேவையான மட்டன் வந்து 1/2 கிலோ மட்டன் எடுத்திருக்கேங்க. இது நல்லா கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம தாளிச்சிடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம ஆயில் சேர்த்துடலாம். ஆயிலுக்கு ஆயிட்டும். இப்போ தாளிப்புக்கு கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் சோம்பு சேர்த்தாச்சுங்க. ஒரு வெங்காயம், இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. நான் இதில் ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துறேன். பட்டைகிராம் பவுடர் ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துறேன், கொஞ்சம் சேர்த்து. இப்போ இது நல்லா வெங்காயம் இஞ்சி பூண்டு நல்லா வதங்கட்டும். தக்காளி 2 தக்காளியும் 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கேங்க. நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். இதுக்கு ஒரு ஸ்பூன் மட்டும் நான் மிளகாத்தூள் சேர்க்குறேங்க. ஏன்னா நம்ம பச்சை மிளகா வந்து நம்ம மசாலாவில் அரைச்சிருக்கோம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்க்கல காரம் அதிகமாயிரும். அதனால் நான் இது வந்து நம்ம மட்டன் இனி சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் நான் மிளகாத்தூள் சேர்த்துட்டேன். இப்போ நம்ம மட்டனையும் இதில் சேர்த்துடலாம்.
தேவையான அளவு நம்ம உப்பையும் சேர்த்து நம்ம இதில் கலந்துடலாம். கலந்தாச்சுங்க. உப்பு போட்டிருக்கோம். 2 நிமிஷம் நல்லா அந்த கறி நல்லா சூடேறி வேகட்டும். 2 நிமிஷம் செஞ்சுட்டு பார்க்கலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம இதுக்கு மல்லித்தூள் சேர்த்துடலாம். நான் இதில் ஒரு 3 ஸ்பூன் 4 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேங்க. இந்த ஸ்பூனில் 4 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா ஒரு பேட்டு பேட்டிட்டு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் எல்லாம் மசாலா, தேங்காய், ஜீரகம், சோம்பு எல்லாம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா? இப்போ நம்ம அதை இதுலேயும் இது சேர்த்துடலாம். இது தயிர் நான் ஒரு 3 ஸ்பூன் தயிர் சேர்த்துருக்கேங்க. இப்போ நம்ம இதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா கலந்துடலாம். பாருங்கள், நல்லா எல்லாமே கலந்தாச்சு. இப்போ இதிலே ஒரு நிமிஷம் இருக்கட்டும். நல்லா எல்லாமே செட்டை நல்லா வேகட்டும் கொஞ்சம் நேரம். நம்ம அரைச்ச மசாலா எல்லாமே இது வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி. இப்போ இன்றைக்கி நம்ம வந்து இதுக்கு சைடிஷாக வந்து நம்ம வெள்ளை குழிப்பணியாரம் தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த குருமாவுக்கு வெள்ளை குழிப்பணியாரம் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இது சிக்கனில் கூட இந்த குருமா வைக்கலாம், நல்லாயிருக்கும். நம்ம இன்றைக்கி வந்து பணியாரம் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு சைடிஷாக சாப்பிட. இப்போ இது நல்லா ஒரு நிமிஷம் இருக்கட்டுங்க. இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம விசில் வச்சிடலாம். இப்போ நம்ம குருமா எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம எல்லாமே சேர்க்க வேண்டிய மசாலா எல்லாமே நம்ம இதில் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம விசில் வச்சிடலாங்க. நம்ம தேவையான அளவு நான் தண்ணி சேர்த்துட்டேன். இப்போ நம்ம விசில் வச்சு ஒரு 3 விசிலேருந்து 4 விசில் வரையும் நம்ம வச்சோம்னா போதும். இப்போ நம்ம விசில் வச்சுக்கலாம். ஒரு 3 விசிலேருந்து 4 விசில் வரையும் நம்ம வச்சு அப்புறம் பார்க்கலாங்க. பணியாரம் நம்ம Kara paniyaram செய்கிறதுக்காண்டி நம்ம பாத்திரம் வச்சுருக்கோங்க. அதுக்கு வந்து நம்ம வெங்காயம் இதெல்லாம் வதக்கணும். இப்போ பாத்திரம் வச்சு என்ன சேர்த்துட்டு இப்போ இதுக்கு வந்து தாளி வதக்குறதுக்கு வந்து வெங்காயம், கருவேப்பிலை, இப்போ 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேங்க. இதுக்கு மாவு வந்து நான் இட்லி மாவு தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், பணியாரம் ஊற்றுறதுக்கு வந்து நல்லா சூப்பராக இருக்குங்க. நல்லா கெட்டியாட்டி இந்த மாதிரி தான் நான் இட்லி மாவில் ரெடி பண்ணதான். இப்போ நம்ம அதை வதக்கி பார்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு, நம்ம தாளிப்பு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு. இப்போ அது லைட்டாக பொரிஞ்ச உடனே கொஞ்சம் உளுந்து மட்டும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா பணியாரம் அப்படி தான் நல்லாயிருக்கும். இப்போ இதில் வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாமே நம்ம இதில் சேர்த்துடலாம்.
இப்போ கேரட்டு எல்லாமே சேர்த்துறவங்க சேர்ப்பாங்க. நம்ம இன்றைக்கி மட்டன் இருக்கிறனால கேரட்டாக நம்ம சேர்க்கலை. மட்டன் குருமாவுக்கு வந்து இந்த மாதிரி சைடிஷாக நம்ம Kara paniyaram செஞ்சால் சூப்பராக செம்மையாக இருக்குங்க. சாப்பிட்டு பாருங்க. இது நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த அளவு வதங்கினதே போதுங்க. ரொம்ப பொன்னிறமாக ஆகணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போ நம்ம இந்த மாவில் சேர்த்துடலாம். நம்ம அதுக்கு பணியாரம் ரெடி பண்ண கல்லும் வச்சாச்சுங்க. இப்போ அது காயட்டும். இப்போ பாருங்கள், நம்ம மாவில் இது சேர்த்தாச்சு. நம்ம கலந்துக்கிட்டு அடுத்து நம்ம பணியாரம் தான் ஊற்றணும். இப்போ நம்ம பணியார கல் வச்சாச்சுங்க. நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நான் ஆயிலும் நெய்யும் கலந்து நான் இப்போ பணியாரம் ஊற்ற போகிறேங்க. இப்போ இது நல்லா ஒரு மூடி போட்டு வச்சுருவோம், நல்லா வேகட்டும். இப்போ பணியாரம் வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம அடுத்த பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். நல்லா உப்பலாக வருங்க. மூடி வச்சு நம்ம பணியாரம் எடுத்தோம்னா நல்லா உப்பி வரும். இப்போ பணியாரம் வெந்துருச்சுங்க. இப்போ 3 விசில் வந்துருச்சுங்க. இப்போ விசில்லாம் ஆஃப் ஆயிடுச்சு. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சுங்க மட்டன் குருமா. இதில் நம்ம கொஞ்சம் மல்லி இலை போட்டு, நம்ம கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுடலாங்க. அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு மூடி போட்டு கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், பணியாரம் ரெடி ஆயிடுச்சுங்க. எவ்வளோ சாப்பிட்டா இங்கே பாருங்கள், சூப்பராக வந்துருக்குங்க பணியாரம். நான் நார்மலாக இட்லி மாவில் தான் வச்சு ரெடி பண்ணேன் பணியாரம். இந்த குருமாவுக்கும் இந்த பணியாரத்துக்கும் செம்மையாக இருக்குங்க. நீங்கள் சிக்கனில் கூட இந்த குருமா நீங்கள் செஞ்சு பார்க்கலாம், அது இதோட சூப்பராக இருக்கும். மறக்காமல் எங்கள் சேனலை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள்.